திருவாரூரில் நள்ளிரவில் திடீர் தீ விபத்து, 10 லட்சம் மதிப்பிலான பொருட்கள் சேதம். திருவாரூர் நகர் பகுதிக்கு உட்பட்ட பேபி டாக்கீஸ் சாலையில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக கலியபெருமாள் என்பவருக்கு சொந்தமான மரம் அறுக்கும் ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்றிரவு பணி முடிந்து மரம் அறுக்கும் ஆலையை பூட்டிவிட்டு அனைவரும் உறங்க சென்ற நிலையில் நள்ளிரவு 12 மணி அளவில் அந்த ஆலையில் மின்கசிவு காரணமாக திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதி முழுவதுமே புகைமூட்டம் நிலவியது. அருகில் இருந்தவர்கள் உடனடியாக தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தீ விபத்து நிகழ்ந்த பகுதிக்கு அருகில் டிரான்ஸ்பார்மர் ஒன்று உள்ளது. எனவே மின்சாரத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு உடனடியாக திருவாரூர் நகர் பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இருந்தபோதும் மரம் அறுக்கும் ஆலையில் உள்ள 10 லட்சம் மதிப்பிலான இயந்திரங்கள் பழுதாகின. இந்த திடீர் தீ விபத்துக்கு மின் கசிவுதான் காரணமா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உள்ளதா என திருவாரூர் நகர காவல்துறை விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அந்த வாளி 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 தண்ணி எடுத்துட்டு அதான் எல்லா இடத்துலயும் ஃபயர் ஆயிட்டு அங்க தண்ணி எடுத்து அடிச்சாங்க.
கீழே இறக்கிட்டேன்.
அங்க அங்க இதுல எடுத்துட்டு வாப்பா.
அதான் அந்த ஹீட்டு தான், இந்த ஹீட்டு தான்.
அந்த அந்த சீட்டு சீட்டு ஹீட்டு வாளியில போய் தண்ணி எடுத்துட்டு வாப்பா. தண்ணி தள்ளி தண்ணி தள்ளி தண்ணி தள்ளி தெளிடா மொத. தண்ணி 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 தள்ளி. தண்ணி தண்ணி எடுத்துட்டு வா. தண்ணி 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 தண்ணி. சரி வாங்க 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 பாத்துக்கலாம். வாங்க.
மேலே டாப்.